வணக்கம், நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நாம பார்க்க போகிற தலைப்பு, சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 12 மற்றும் 11ஆம் இடத்தில், அதாவது கடகத்தில் மற்றும் மிதுனத்தில் நடைபெறவிருக்கும் செவ்வாய் பகவானுடைய வக்ர நிலை மற்றும் பயிற்சி, இந்த நிகழ்வானது சுமார் 7.5 மாத காலகட்டங்களுக்கு நடைபெறவிருக்கு. இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி காலகட்டங்கள் கடக ராசியில் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 20/10/2024 முதல் 4/12/2024 வரை ஆல்ரெடி தொடங்கிருச்சு, நடந்துட்டு இருக்குங்க. இந்த வக்ர நிலை அப்படிங்கிறது கடக ராசியில செவ்வாய் பகவானுடைய வக்ர நிலை 7/12/2024 முதல் 21/1/2024 வரை கடக ராசியில செவ்வாய் பகவான் வக்ர நிலை அப்படிங்கிறது அடைகிறாருங்க. இந்த வக்ர நிலைக்கு பிறகு மிதுன ராசிக்கு மீண்டும் பயிற்சி அடைகிறார். அந்த நிகழ்வு எப்போ பார்த்தீங்கன்னா 21/1/2024 முதல் 3/4/2025 வரை மிதுன ராசியில வந்து சஞ்சாரம் பண்ண போறாருங்க. பின்பு மிதுனத்திலிருந்து கடக ராசிக்கு மீண்டும் பயிற்சி அடைகிறார். இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா 3/4/2025 முதல் 7/6/2025 வரை நடைபெறவிருக்கு. இந்த காலகட்டங்கள் சுமார் 7.5 மாத காலகட்டங்களுக்கு இந்த செவ்வாய் பகவானுடைய வக்ரம் மற்றும் பயிற்சி அப்படிங்கிறது நிலை அடைய இருக்குங்க. செவ்வாய் பகவான் ஒருவருக்கு அறிவு, ஆற்றல், பலம், தைரியம், வீரியம் மற்றும் விவேகம் போன்ற அனைத்து உறவுகளையும் கொடுக்கக்கூடியவர். அதே போல சகோதரக்காரகன், இரத்தக்காரகன், பூமி சம்பந்தப்பட்டது, இடம் மற்றும் கட்டிடம் சம்பந்தப்பட்ட அனுகூலத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். ஸோ இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி மற்றும் வக்ர நிலை சிம்மராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுதுங்கிறத இந்த காணொலியில தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ தளராத மனதிற்கு தைரியக்காரர், சொந்தக்காரர் என்று அழைக்கக்கூடிய இந்த சிம்ம ராசி அன்பர்கள் சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே தன்னுடைய அதிகாரத்தை உபயோகித்து காரியத்தை சாதிக்கக்கூடிய ஒரு நபர்கள். சிம்ம ராசிக்காரர் அப்படின்னாவே எல்லா விஷயத்தையும் எப்பவுமே வந்து ஒரு கெத்தாக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள், தைரியத்தோடு செயல்படக்கூடிய நபர்கள், ரொம்ப வந்து பிடிவாத குணத்தை கொண்டவர்கள் அப்படின்னே சொல்லுவாங்க. அன்பிற்கு அடிமையானவர்கள், கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற தன்னை ரொம்ப வந்து அர்ப்பணித்துக்கக்கூடிய ஒரு நபர்கள் அப்படிங்கிறத, எல்லாத்துக்கும் வந்து உதவி செய்யும் மனப்பான்மை அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்திங்க. கொடுத்து உதவும் ஒரு தன்மை இருக்கக்கூடியவர் இந்த சிம்மராசிக்காரர்கள். நிர்வாக திறமை அப்படிங்கிறது எப்பவுமே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. அதாவது என்னதான் வெளியே வந்து நல்ல பேர் இருந்தாலும் வீட்டில் அப்படிங்கிறது இவருக்கு ஒரு விதமான ஒரு பதட்ட நிலை அப்படிங்கிறது எப்பவுமே இருந்துகிட்டே இருக்குங்க. எதை செஞ்சாலுமே அதில் ஒரு போராட்ட நிலைங்க. வாழ்க்கையில் வந்து நல்லதை செஞ்சு கெட்ட பேர் வாங்கினவங்க இந்த சிம்மராசிக்காரர் அப்படிங்கன்னா, ஏமாற்றம் மற்றும் துரோகத்தை வந்து தாங்கக்கூடிய ஒரு மனோதைரியம் கொண்டவர்களும் இந்த சிம்மராசிக்காரர்கள் தான். ஏன்னா எல்லாத்துக்குமே நல்லது தாங்க பண்ணுவாங்க. ஆனால் நல்லது பண்ணி அது மூலமாக தேவையில்லாத கெட்ட பேரை சம்பாதிக்கிறவங்க, இளம் வயதுலேருந்தே குடும்ப சுமைகளை ஏற்று நடத்தக்கூடிய நபர்கள், தன்னுடைய விஷயத்தில் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு அது மூலமாக நிறைய துரோகம் மற்றும் ஏமாற்றத்தை சந்தித்த நபர்களும் இந்த சிம்மராசிக்காரர்கள் தான். இந்த கடந்த சில காலகட்டங்களாக பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம செய்யக்கூடிய விஷயத்தில், நம்ம செய்யக்கூடிய ஒரு தொழிலில் ஒரு நபர் நல்ல லாபகரமான சூழ்நிலை இருக்காதா? ஏன்னா எனக்கு பின்னாடி ஆரம்பித்தவங்க என்னை பார்த்து பிஸ்னஸ் பண்ணவங்களாம் இன்றைக்கி ரொம்ப நல்லாவே இருக்காங்க. ஆனால் நான் போட்ட பணம் எல்லாமே வந்து தேக்க நிலையாகவே இருக்குது, கிணத்துல போட்ட கல் மாதிரி எல்லாமே முடங்கி போச்சுங்க. என்னால் முன்ன மாதிரி அதாவது ஸ்டடியை பண்ண முடியல, எந்த ஒரு விஷயத்தையும் துணிச்சலோடையே பண்ண முடியலைங்க. அப்படியும் பண்ணாலும் அதில் பெரிய ப்ராஃபிட் எதுவும் இருக்க மாட்டேங்குது, லாஸ் அப்படிங்கிறது தான் போயிட்டே இருக்குது. எப்போ தான் இந்த நிலை மாறும், நான் போட்ட முதலீடு திரும்ப எடுக்கவே முடியாதா, நான் பண்ணுற பிஸ்னஸை சக்ஸஸ் பண்ண முடியுதுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல காலகட்டங்கள். தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள், நம்ம போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு லாபத்தை சம்பாதித்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. ஏன்னா இந்த 11ஆம் இடத்துல வந்து பயிற்சி அடையும் பொழுது, அதே போல் 12ஆம் இடத்துல வக்கர நிலை அடையும் பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எதெல்லாம் உங்களுக்கு லாஸ்ன்னு நினச்சிட்டு இருந்தாங்களோ அதெல்லாம் வந்து ஒரு ப்ராஃபிட்டாக மாறக்கூடியது. நிறைய பணம் போட்டிருப்பீங்க, இதெல்லாம் போட்டது போட்டது தான், அவ்வளோதான், போனது போனது தான், இனிமேல் எனக்கு அந்த பணம் வராது, திரும்ப வராது, இது பெரிய நஷ்டம் நினச்சவங்களை திடீர்னு ஒரு யோகமாக மாறுங்க. அந்த பணம் உங்களுக்கு திரும்ப வந்து சேருங்க. ரொம்ப நாளாக ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு நினச்ச பணம் கூட உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. போட்ட முதலீடுகள்லேருந்து லாபம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான சூழலாக இருக்க போதுங்க. லாபம் இரட்டிப்பாக ஆகக்கூடிய ஒரு காலகட்டங்கள், உங்கள் தொழிலை கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணி காட்டக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது. எந்த விஷயத்தை பண்ணாலும் அதில் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் இருக்குங்க. அதே போல் இந்த வேலை விஷயமா நிறைய முயற்சி பண்ணுறோங்க. வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சிகள்னால் ரொம்ப நாளாக வந்து இங்கே இந்தியாவில் ஒர்க் பண்ணிட்டேங்க, கொஞ்ச நாளாக வெளிநாட்டில் போய் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா நல்லா சம்பாதிச்சுன்னா இந்த பிரச்சனையெல்லாம் தீரும்னு நினைக்கிறதும், அதே போல் வெளிநாட்டில் இருக்கிறவங்க ஓகே மறுபடியும் திரும்ப நம்ம நாட்டுக்கே தன்னுடைய இடத்துக்கே வந்துடலான்னு யோசிச்சுட்டு இருக்கிறோம். ஆனால் எதுவுமே கரெக்டான சூழ்நிலை சாதகமாகவே அமையல. வேலையும் அதே மாதிரி தாங்க, பாஸ்போர்ட் ரெடி பண்ணியாச்சு, விசா ரெடி பண்ணியாச்சு, ஆனால் கரெக்டான நேரத்தில் இந்த ஒர்க் பர்மிட் அப்படிங்கிறது எனக்கு கிடைக்கல, விசா கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் இது ஒரு அருமையான காலம். கண்டிப்பாக வெளிநாடு சம்மந்தப்பட்ட அனுகூலத்தை கொடுக்கக்கூடியதுங்க. அது மூலமாக நல்ல லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். புதிய வேலை தொடங்குவதற்கான, அதாவது புதிய வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கட்டாயமாக கிடைக்குங்க. அதே நேரத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம செய்யக்கூடிய செலவினங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நல்ல ஒரு சூழல் அப்படிங்கிறது, அதாவது ரொம்ப நாளைக்கு முன்னாடி நீங்கள் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினச்சி அதை மறந்துருப்பீங்க. ஆனால் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு தேடி வருங்க. ரொம்ப நாளைக்கு இந்த வேக்கன்சிக்கு நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தீங்க, இப்போ தான் அதுக்கு உண்டான அதாவது நல்ல ஒரு கால சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு சம்பளத்தை கொடுத்து இந்த வேலைக்கு நாங்கள் எடுத்துக்கிறதுக்கு தயாராக இருக்கோம்னு சொல்லும்போது அது ஒரு எதிர்பாராத விதமான ஒரு நல்ல சூழல் அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ வேலை தேடிட்டு வேலையிலேருந்து ஒரு ஜாப்லேருந்து இன்னொரு ஜாபுக்கு மாறலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே வந்து எனக்கு மதிப்பு மரியாதையே இல்லாமல் போயிடுச்சு, நிர்வாகத்திறமை அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே இருக்குது. மற்றவங்க வந்து 2 நாளைக்கு செய்கிற வேலையை கூட நான் வந்து அரை நாள்லேயே செஞ்சு முடிச்சிருவேன். அவங்களோட எனக்கு நல்ல நாலேஜ் இருக்குங்க. யாருக்கிட்டையுமே எப்படி வேலை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கல் எல்லாமே எனக்கு தெரியும். ஆனால் என்னுடைய பலம் என்ன அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து காட்டவே முடியல. என்னுடைய திறமையை காட்டுறேன், ஆனால் அதுக்குண்டான பலன் கிடைக்கலன்னு சொல்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களை தேடி வருங்க. நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்திருந்து வேறு ஒரு கம்பெனிக்கு மாறக்கூடிய ஒரு யோகம், அங்கே உங்களுடைய மதிப்பு மரியாதைக்கு தகுந்தாற்போல் சேலரி இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறதும் சம்பள உயர்வோ இல்லை பதவி உயர்வோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்குதுங்க. ஸோ திருமணம் சம்பந்தப்பட்ட அனுகூலத்தை கொடுக்கக்கூடியது இந்த 12ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடத்தில் நடக்கவிருக்கும் வக்ரம் மற்றும் பெயர்ச்சி காலகட்டங்களில். ஸோ நீண்ட நாட்களாக திருமணமாகாத நபர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட அனுகூலங்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான ஒரு யோக காலமாக இருக்க போகுது. ரொம்ப நாளாக வந்து நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தும் அதில் வந்து பலன் அளிக்கலை, இதனால் வந்து நிறைய அவப்பேரை சந்திச்சுட்டேன், சொந்த பந்தங்கள் வந்து எந்த விசேஷத்துக்கும் என்னை வந்து கூப்பிட மாட்டேங்கிறாங்க, போகிற இடத்துல எல்லாம் இதுவே ஒரு பெரிய குறையாக சொல்கிறதுனால என்னால் வந்து தலை காட்ட முடியலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு குழந்தை சம்மந்தப்பட்ட யோகத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்க போதுங்க. கணவன் மனைவிக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது கட்டாயமாக உருவாகும். என்ன விஷயத்துக்கு சண்டை போடுறோமே தெரியல, ஏதாவது ஒரு காரணமாக வந்துகிட்டே இருக்குங்க. நான் ஒன்று சொல்கிறது, அவங்க எங்கிட்ட வந்து திரும்ப அதுக்கு தேவையில்லாத பதில் சொல்கிறது, இந்த விஷயத்தை யாருமே புரிஞ்சிக்கிற இல்லை, இதுதான் காரணம், இதுதான் பிரச்சனை அப்படிங்கிறது பேசுறதுக்கான சூழ்நிலை அப்படிங்கிறது எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள அமையவே மாட்டேங்குதுங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு தேவைகள் இருக்குது, அந்த தேவைகளை பூர்த்தி பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட அந்த நேரத்தில் அந்த பணம் வேறு விதமாக எனக்கு செலவாயிருது. இந்த மாதிரி அவங்க ஆசைப்பட்டதை கூட என்னால் வாங்கி தர முடியல. ஒரு வண்டி வாகனம் வேணும்னு கேட்டாங்க, அதுவும் என்னால் பண்ண முடியல. ஒரு வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணலாமா, அல்லது புதிய சொத்துக்கள், ஒரு நகை நட்டு ஜுவல்ஸ் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ண எதுவுமே எனக்கு சக்ஸஸே ஆக மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் இந்த வக்ர நிலை இது வரைக்கும் எந்த விதமான கெடுபலனை கொடுத்துருந்துச்சோ அந்த பலன்களெல்லாம் நல்ல சுப பலன்களாக மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது அவங்க நினச்ச பொருளை வாங்கி கொடுத்து மகிழ்விப்பதற்கான வாய்ப்புகள், மனைவியோடையும் குழந்தைகளோடையும் அதாவது இன்ப சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்போ அல்லது ஒரு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஒரு பயணங்களை மேற்கொள்வதற்கான சூழல் அப்படிங்கிறது கட்டாயமாக உருவாகுங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்குது. வீடு சம்மந்தப்பட்ட சில ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பும், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கான யோகம் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்குங்க. ஸோ பழைய வண்டி வாகனங்களை விற்றுட்டு புதுசாக ஏதாவது வாங்கணும்னு முயற்சி பண்ணிங்கன்னா இந்த நேரத்தில் நீங்கள் பண்ணலாங்க.
லாபம் இரட்டிப்பாகக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கும் போதுங்க, இது வரைக்கும் எந்தெந்த விஷயங்கள் வந்து கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்தோ அந்த கடனை அடைக்கிறதுக்கு சில சில முயற்சிகள் அப்படிங்கிறது இருப்பீங்க. ஏதாவது ஒரு பணம் அதுக்குன்னு வந்து ரொம்ப நாளாக வந்து கஷ்டப்பட்டு ஒரு பேங்க்கில் டெபாசிட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன், அல்லது ஒரு சீட்டு ஒன்று சேர்த்து அதில் பணம் போட்டு வச்சுருந்தேங்க, இந்த நேரத்தில் அந்த பணம் எனக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக கரெக்டாக எடுத்து அந்த கடனை அடைச்சிட்டு கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழலான்னு முயற்சி எடுக்கக்கூடிய காலத்தில் இந்த நேரத்தில் அது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஒரு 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 தோராயமான தொகைகள் அப்படிங்கிறது உங்கள் கைக்கு வரும். இல்லை யாருக்கிட்டாவது நீங்கள் ஹெல்ப் கேட்டிருக்கிறீங்க, அந்த நேரத்தில் வந்து ஒரு லேண்ட் இருக்குது, அதை விற்றோம்னா இந்த நேரத்தில் ஒரு நல்ல லாபம் இருக்கும், அதை வச்சு இந்த கடனை ஒரு பகுதி வந்து அடைச்சிடலாம், இல்லை கடனே இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்குங்க. ஆரோக்கியத்தில் கட்டாயம் கவனம் செலுத்தணும். ஏன்னா ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு தேவையில்லாத மருத்துவ செலவினங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு. ஏன்னா இந்த 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரய மோட்சஸ்தானம், ஏதாவது ஒரு விதத்தில் மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கூடுங்க. ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் செலுத்தணும். வண்டி வாகனங்களை எச்சரிக்கையோடு வந்து பயணம் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தேவையற்ற செலவினங்கள் அப்படிங்கிறத தவிர்க்கலாங்க. முன்கூட்டியே, அதாவது ஒரு சின்ன பிரச்சனை தானே, இதை வந்து பெருசாகட்டும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது விடாதீங்க. ஒரு சின்ன வண்டியில் ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னா இந்த கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா ஒன்றும் பெரிய பாதிப்பு வராதுன்னு நினச்சிங்கன்னா அதுவே உங்களுக்கு பெரிய விரயத்தை கொண்டு வந்து விட்டுருங்க. சின்ன ஹாஸ்பிட்டலில் காய்ச்சல் தானே, இது வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே சரியாயிருமோ, டேப்லெட் சாப்பிட்டா சரியான்னு நினச்சி விட்டுட்டிங்கன்னா அதுவே ஒரு பெரிய கொடிய நோயாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் செலுத்தணும். குழந்தைங்களோட கல்வியில் கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா அவங்களுடைய இந்த மந்த நிலை அப்படிங்கிறது மாறுங்க. தேவையில்லாத விஷயத்தில் வந்து அதாவது மருத்துவம் சம்மந்தப்பட்ட செலவினங்கள் வருது, அதே நேரத்தில் எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட சில செலவினங்கள் அப்படிங்கிறது கட்டாயம் இந்த நேரத்தில் வருங்க. ஏன்னா அவங்களுடைய கல்விக்கு வந்து ஒரு ஃபீஸ், எஜுகேஷன் ஃபீஸ் கட்டுற மாதிரியோ அல்லது அவங்களுக்கு தேவையான சில பொருட்கள் வாங்குறது இந்த நேரத்தில் அது ஒரு செலவாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. கண்டிப்பாக கொஞ்சம் எச்சரிக்கையோடு செயல்படுறது ரொம்ப நல்லதுங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் தான். இந்த பலன்கள்லாம் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய ஜென்மகால ஜாதகத்தை, ஜனனகால ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி சில முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. உங்கள் ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.